கட்டி இருக்குதா? இப்படிதான் வந்து கிராமத்துல எல்லாம் நெல்லை முளைக்க போடுவாங்க. முதல்ல முளை கட்டிடுவாங்க. முளை கட்டினதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க? அதை எடுத்து விதைப்பாங்க. நாமளும் விதைக்க போறோம். எதுல விதைப்பாங்கன்னா, இந்த விதைக்கிற இடத்துக்கு பேரு என்ன தெரியுமா? நாற்றங்கால். சொல்லுங்க.
நாற்றங்கால்.
சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
நாற்றங்கால்.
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 நாற்றங்கால்னா என்னன்னா, அதாவது சின்ன பயிரா இருக்கும்போது விதைகளை போட்டு அதை இவ்வளவு தூரம் வளர்ற வரைக்கும் விட்டு வச்சிருப்பாங்க. மறுபடியும் அதை பறிச்சு கொஞ்சம் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு பெரிய இடத்துல நடுவாங்க. சரியா? அப்போ முதல்ல வந்து விதை போட்டு இந்த செடி சின்னதா வளர்ற வரைக்கும் இருக்கிற இடத்துக்கு பேரு நாற்றங்கால். என்ன சொல்லுங்க? நாற்றங்கால். இப்போ ஆங்கிலத்துல நர்சரின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? நர்சரி. நர்சரின்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? அந்த செடியெல்லாம் விற்கிற இடம் இருக்குல்ல, சின்ன சின்ன செடியெல்லாம் விற்பாங்க பாருங்க, அதுக்கு பேரு நர்சரி. சரியா? கிட்டத்தட்ட நான் நர்சரிங்கிறதும் நாற்றங்காலுங்கிறதும் ஒன்று தான். இப்போ நீங்கள் கூட நர்சரியில் தான் இருக்கீங்க. நீங்களாம் சின்ன பிள்ளைங்களாம் 3 வயசு 2 வயசுல வந்து எல்லாத்தையும் ஓரளவுக்கு அடிப்படையெல்லாம் கற்றுக்கிட்டு உங்களை பிடுங்கி வேற என்ன பண்ணிடுவாங்க, உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளியில் 6வது 8வது போட்டுருவாங்க. சரியா? நீங்கள்லாம் நாற்றுகள் மாதிரி, இது ஒரு நாற்றங்கால் மாதிரி. சரியா? சரி.